ஓம் சாந்தி. நாம் பறக்கும் கலையை அனுபவம் செய்யக்கூடிய ஆத்மா. நான் நம்பர் 1 விசேஷ ஆத்மா. நான் வெற்றிமூர்த்தி ஆத்மா. நான் ஆத்மா. இந்த தேகம் என்ற கோவிலிலிருந்து ஆத்மாவாகிய நான் விடுபட்டு ஒரு ஃபரிஸ்தா சொரூபத்தை தாரணை செய்து பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். சூரிய சந்திர நட்சத்திர மண்டலங்களையெல்லாம் கடந்து சூட்சம வதனத்தை சென்றடைகின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை அன்போடு வரவேற்கின்றார். நான் அவருடைய அன்பில் திளைத்தபடியே அவரிடமிருந்து சக்திகளை பெற்றுக்கொண்டு அவர் முன்னால் அமர்ந்து ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று நவயுகத்தை படைப்பவர், புது வாழ்வை வழங்கும் வள்ளல் பாப்தாதா புது வருடத்தை கொண்டாட வந்திருக்கின்றார். நாம் அனைவரும் புது வாழ்க்கை, புது யுகம் மற்றும் புது வருடம் இந்த மூன்றையும் கொண்டாடுகின்றோம். பாப்தாதாவும் மூன்றிற்கும் திருமூர்த்தி வாழ்த்துக்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றார். பாப்தாதா உங்கள் அனைவருக்கும் பொன்னுலகத்திற்கான பரிசு கொடுத்திருக்கின்றார். அப்படிப்பட்ட பரிசை பாப்தாதாவை தவிர வேறு யாரும் கொடுக்கவே முடியாது. இந்த பொன்னுலகம் என்ற பரிசுக்கு முன்னே எந்த பரிசும் பெரியதாக இருக்கவே முடியாது. ஆனால் இந்த சங்கமயுகத்தின் சுயராஜ்யம் அதை காட்டிலும் குறைந்தது அல்ல. இப்பொழுதும் ராஜாதானே என்று பாப்தாதா கேட்கின்றார்.
ஆம் தந்தையே என்று நான் பதிலளிக்கின்றேன். இந்த சமயம் அனைவரும் இதய சிம்மாசனதாரி, சுய ராஜ்ய அதிகாரி, ராஜா குழந்தைகளாக உள்ளோம் என்ற ஆன்மீக போதை இருக்கிறது இல்லையா? ஏனெனில் இந்த சமயத்திற்கான சுயராஜ்யத்தினால்தான் எதிர்கால ராஜ்யம் பிராப்தியாகிறது. இந்த சங்கமயுகம் மிக மிக விலைமதிப்பற்ற சிரேஷ்டமானது. பரமாத்மாவின் சந்திப்பிற்கான ஆனந்தம் முழு கல்பத்திலும் இப்பொழுதே கிடைக்கின்றது. ஒவ்வொரு நாளும் உற்சவம்தான். தனது சகோதர சகோதரிகளை பரமாத்மா தந்தையினுடையவராக ஆக்க வேண்டும் என்ற ஊக்கம் உற்சாகம் இருக்கின்றது. இந்த சங்கமத்திற்கான பிராப்தி பொன்னுலகத்திலும் இருக்கும். இப்போதைய புருஷார்த்தத்தின் பலன் எதிர்கால பொன்னுலகமாகும். அனைத்து குழந்தைகளும் எனது பாபா என மிகவும் குஷியோடு கூறுகின்றார்கள். முழு நாளில் எத்தனை முறை எனது என்ற சப்தத்தை பயன்படுத்துகிறீர்களோ அப்பொழுது மேரா பாபா என்ற வார்த்தையை நினைவு செய்யுங்கள். நான் யாராக இருக்கின்றேன்? இதை தனக்கு சமமாக நினைவில் கொண்டு வாருங்கள். அப்பொழுது இனிமையான புருஷார்த்தமாக ஆகிவிடும். சகஜ புருஷார்த்தம், மகிழ்ச்சியான புருஷார்த்தம் செய்யுங்கள். இந்த புது வருடத்தில் புருஷார்த்தத்திலும் சிரேஷ்டமாக இருக்க வேண்டும். ஏனெனில் நீங்கள் சகஜ யோகிகள். சமயத்தின்படி இந்த புது வருடத்தில் அனைவருக்கும் இந்த விசேஷ லட்சியம் இருக்க வேண்டும். சமயம், சங்கல்பம், குணம், சக்திகள் என்னென்ன கஜானாவை அடைந்துள்ளீர்கள்? இதில் அனைத்தையும் காட்டிலும் பெரிய கஜானா சங்கல்பமாகும்.
சிரேஷ்ட சங்கல்பம், சுத்தமான சங்கல்பத்தை அதிக அளவில் பகிர்ந்தளியுங்கள். வள்ளலின் குழந்தைகள் மாஸ்டர் வள்ளலாகுங்கள். வெற்றியுடையதாக ஆக்குங்கள் மற்றும் வெற்றியை பிராப்தியாக அடையுங்கள். வெற்றியடைய வையுங்கள் மற்றும் வெற்றியின் அனுபவத்தை செய்து கொண்டே செல்லுங்கள். யோசியுங்கள், வெற்றிக்கான அதிகாரம் பிராமண ஆத்மாக்களாகிய உங்களைத் தவிர வேறு யாருக்கு இந்த அதிகாரம் கிடைக்க முடியும்? ஏனெனில் தந்தை உங்களுக்கு வெற்றி பவ என்ற வரதானம் கொடுத்துவிட்டார். பாப்தாதா கூறுகின்றார், ஒவ்வொரு பிராமண ஆத்மாவும் வெற்றி நட்சத்திரங்கள், வெற்றி சுரூபங்கள் ஆவீர்கள். பிரம்மா பாபா இறுதி நாள் வரை அனைத்தையும் வெற்றியடைய வைத்தார். எனவே பிரம்மா பாபாவை பின்பற்றுங்கள். உண்மையில் சங்கமயுகத்தின் ஒவ்வொரு சங்கல்பம் ஒவ்வொரு வினாடியும் பயன்படுத்துவதுதான் வெற்றிமூர்த்தி ஆவதாகும். எனவே அன்பிற்கான அடையாளமாக தந்தைக்கு என்ன பிரியமாக இருக்கிறதோ அது குழந்தைகளுக்கும் பிரியமானதாக இருக்க வேண்டும். சமயம், சங்கல்பம் மற்றும் அனைத்து கஜானாக்களின் வெற்றியாக வேண்டும். அன்பிற்கு அடையாளம் தந்தையை பின்பற்றுவது. இந்த வருடத்தின் லட்சியம் வெற்றியடைய செய்யுங்கள், வெற்றி அடைவீர்கள் என்பதாகும். சங்கமயுகம் சக்திசாலியான யுகம், வெற்றி யுகமாகும். ஒருவேளை சமயத்தை வெற்றியடைய செய்தால் எதிர்காலத்திலும் பாதிக்கல்பம் முழு சமயமும் ராஜ்ய அதிகாரியாகலாம். சுவாசத்தை வெற்றி பெற செய்து கொண்டே இருந்தால் 21 ஜென்மமும் ஆரோக்கியமாக இருப்போம்.
ஞானத்தின் கஜானாவையும் கூட வெற்றி பெற செய்யுங்கள். நீங்கள் கூட ராஜ தர்பாரில் ராஜ்ய அதிகாரியின் ரூபத்தில் இருப்பீர்கள். உங்கள் தலையிலும் கிரீடம் இருக்கும் மற்றும் உங்களுக்கு முழு அதிகாரம் இருக்கும். குணதானம், சக்திகளின் தானம் செய்யக்கூடியவர்கள் மாஸ்டர் வள்ளலாக ஆகுங்கள். ஆக பொக்கிஷங்களை எவ்வளவு கொடுக்கின்றீர்களோ அவ்வளவு அதிகரிக்கும். கட்டாயம் கொடுக்க வேண்டும். வெறும் கையோடு அனுப்பக்கூடாது. எளிதுதானே என்று பாப்தாதா கேட்கின்றார். ஆம் தந்தையே என்று நான் பதிலுரைக்கின்றேன். நல்லது என்று கூறி நாம் அனைவருக்கும் புதிய வாழ்க்கை, புதிய யுகம் மற்றும் புது வருடத்தின் மிக மிக பல மடங்கு பதம் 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 மடங்கு வாழ்த்துக்கள் மற்றும் உள்ளத்தின் ஆசீர்வாதங்களை பாப்தாதா கொடுக்கின்றார். மேலும் என் தலை மீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். நினைவை அனுபவத்தின் ஸ்திதியில் நிலைக்கச் செய்யும் நம்பர் 1 விசேஷ ஆத்மா. தீயவற்றின் பொறாமையை விட்டுவிட்டு நல்லவற்றின் போட்டியை ஏற்படுத்தும் ஆத்மா. தந்தை கொடுத்த வரதானங்களை என்னுடைய புத்தி என்ற பையில் நிரப்பிக்கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.